சிம்பிளான வேலை சாரெலாம் ஒரு பங்களா ஊட்டியில் வாங்கி போட்டில கொடைக்கானல வாங்கி போட்டிங்கன்னா இந்த வெயில் முடியாத வரைக்கும் அங்கே போய் உட்காந்துக்கலாம் நீங்கள் வெயில்லாத நாளைக்கு இங்கே வேலையாக வந்தீங்கன்னா நாங்கள் போய் உட்காந்துக்குவோம் அந்த கிளைமேட்டை மாற்றணும் அவ்வளோதான் ரொம்ப வெயிலில் அலையக்கூடாது வெயிலுக்கு முன்னாலே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடணும் ரொம்ப வெயிலே அலைஞ்சிங்கன்னா வரும் ஏன்னா நம்ம ஸ்கின்னில் வந்து கிருமிகள் இருக்குது தோலை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா தரவாக வாஷ் பண்ணி டெய்லி குளித்து வச்சுக்கிட்டாலும் அந்த கிருமிகள் வந்து அளவு குறையும் அப்போ சுகர் உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராச் இப்படி லேசாக அப்படி நினச்சி விடுவாங்க அதில் கட்டி வந்துடும் அப்போ அந்த ஒரு சின்ன கட்டி வந்தால் அதை கண்டுக்க மாட்டாங்க அதில் அந்த கிருமி அதில் பரவும் அதை சுற்றி அந்த கிருமியாக தான் இருக்கும் கல் மாதிரி இருக்குன்னா சுற்றி கிருமி இருக்குன்னு எடுத்தோம் அது பக்கத்தில் இன்னொரு கட்டி உண்டு பண்ணும் அதுக்கு வந்த உடனே ஒரு அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் போட்டு அதை கரெக்டாக சென்சிட்டிவ் வர்ற மாதிரி ஆண்டிபயோட்டிக்கு போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டேனா அல்லது செலவு இருக்குன்னா லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டா ரெண்டு நாளில் சரியாயிடும் இதை வச்சுக்கிட்டே இருந்து அது மருந்து மாதிரி போட்டு சும்மா சும்மா இதாக அயின்மெண்ட் போட்டு போட்டுனா அதிகம் வரும் வெயில் அதிகமாகும் போது தோல் உள்ள கிருமிகள் வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நோய் எதிர்ப்புத்தன்மை குறைவாக உள்ளவங்களுக்கு சின்ன குழந்தைகள் ஓல்ட் ஏஜ் பீப்புள் வயசானவங்க அல்லது ஒரு சின்ன இச்சிங் இருக்குன்னா ஒரு ஊரில் இருக்குன்னா நம்ம அந்த சின்ன ஸ்க்ராட்ச் பண்ணி விட்ருவோம் நம்மளை அறியாமலே அப்படிங்கும் போது அதில் காலில்லாம் சிலர் வந்து கொசு கடியெலாம் தேய்ச்சிருவாங்க இந்த கால எடுத்து அந்த காலம் அந்த காலத்து இந்த கால போட்டு தேய்ச்சி அதில் வந்து சின்ன ஆப்ரேஷன்ஸ் வந்துடும் தோல் வந்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டுன்னா அதில் கிருமி உள்ளே போயிடும் நான் சொன்ன மாதிரி அந்த தோலை கொஞ்சம் துப்பராக வச்சுக்கணும் ரொம்ப வெயில் அலையக்கூடாது வேறு என்ன ப்ரிவென்ஷன் தானே கேட்குறாரு சார் இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கு டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க பெரிய நெல்லிக்காய் நான் சாப்பிட்றது தான் சொல்கிறேன் டெய்லி ஒரு நெல்லிக்காய் டேஸ்ட்டு இருக்கோ இல்லையோ டேஸ்ட்டை பற்றி யோசிக்காதீங்க சாப்பிடும்போது சாப்பாட்டோட சின்ன சின்ன பீஸாக தூக்கி போட்டு ஒவ்வொரு பீஸாக மிக்ஸ் பண்ணி குடிச்சுட்டே இருங்க ஜூஸ் போட வேண்டிய அவசியம் இல்லைனா ஜூஸே போடுறதுக்கு யாரையாவது கேட்கணும் ஏமா ஒரு ஜூஸ் போட்டு தாமானு கேட்கணும் அவங்க ஆயிரத்திரெண்டு வேலையாக இருப்பாங்க நம்மளே ஒரு இல்லைனா கடித்து சாப்பிடணும் பல்லு நல்லாயிருக்குண்ணா ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா அதுலேயே நாலு பேருக்கான விட்டமின் சி ரெக்குவயர்மெண்ட் இருக்குது கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்திங்கன்னா பிகாம்ளஸ் இருக்குது கொஞ்சம் கட்டின பயிர் எடுத்திங்கன்னா சிறு பயிர் எடுத்திங்கன்னா அதில் பிகாம்ளஸ் அவ்வளோதான் பேக்ட் வித் எனர்ஜி எல்லா பிகாம்ளஸ் அதில் இருக்குது நீங்கள் தனித்தனியாக மாத்திரலாம் சாப்பிட வேண்டாம் ஜிங்கு உள்ள ப்ரிப்பரேஷன் பச்சை காய்கறிகள் எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா இம்யூனிட்டி இருக்கும் ஜிங்கு வைட்டமின் சி தான் இம்யூனிட்டிக்கு உரிய முக்கியமான ஒரு அங்கும் வைட்டமின்கள்லே அதை வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸும் எடுத்திங்கன்னா முக்கியமாக நெல்லிக்கண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்லது ஆரஞ்சு ஆரஞ்சு எப்போதும் சீசன் இருக்காது நெல்லிக்காய் எப்போதும் கிடைக்கும் முழு நெல்லிக்காய் அதை வச்சுக்கோங்க காலையில் போனால் அந்த சாக்கு வச்சுருப்பான் சாயங்காலம் போனால் அதே சாக்கோட உட்காந்துருப்பான் அதே கால் சாக்கு தான் இருக்கும் எந்த போய் கண்டுக்கிறான் கொய்யா பழத்தையும் என் கண்டுக்க மாட்டேங்கிறான் கொய்யா கொய்யாணிட்டு போயிட்டே இருக்கான் ஏன்னா நெல்லிக்காய்க்கு அடுத்தபடியாக விட்டமின் சி ரிச்சாக இருக்கிறது கொய்யா பழம் அடுத்தபடியாக ஆரஞ்சு பழம் அதுக்கு அடுத்தபடியாக எல்லா பழமும் இருக்குது நீங்கள் விட்டமின் சி வேணும் அப்படின்னு நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான் கொஸ்டின் தப்பாக எடுத்துட்டிங்கன்னே அர்த்தம் ஜீரோ தான் கிடைக்கும் விட்டமின் சி வந்து ஜீரோ ஸ்டார்ச் தான் இருக்குது அங்கே சரி மற்ற விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது கரோட்டீன்ஸ் இருக்குது கரோட்டீன் நைட்ஸ் இருக்குது விட்டமின் சி வந்து ஆப்பிளில் ஜீரோ அதனால இம்யூனிட்டிக்கு நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டு பிரயோஜனமே கிடையாது ஒரு டே கிஃப்ஸ் டாக்டராகவே அப்படிம்பாங்க அந்த காலத்தில் அது அது வந்து வேறு விட்டமின்ஸ் கிடைக்கிறதே தவிர விட்டமின் சி கிடைக்காது இம்யூனிட்டி வராது இப்படிதான் ஒரே பொண்ணை போய் ரெண்டு பேரும் காதலிச்சானுக்கலாம் ஒன்று டாக்டராக ஒன்று வைக்கலாம் வைக்கலாம் இவர் வந்து டாக்டர் வந்து எப்படியும் டெய்லி ஒரு ரோஸ் கொண்டு கொடுப்பாரான் வைக்கல் வந்து டெய்லி ஒரு ஆப்பிள் கொண்டு கொடுப்பாரான் ஏன் சொல்லுங்கள் இல்லை அவர் இதை படிச்சிருக்காரு ஆப்பிள் டே கிப்சி டாக்டர் அவை

I'll that. <laughs>